வணக்கம், வாழ்க வளமுடன். அக்டோபர் ஆறாம் தேதி Chennai கடற்கரைகளில் மக்கள் கூடி இந்திய விமானப்படையின் சாகசங்களை கண்டு களிக்க வாருங்கள்னு ஒரு பெரிய அழைப்பு வந்துக்கிட்டே இருக்குது நிறையா மீடியாவில். இந்திய விமானப்படை October eighth இந்த ஏர்ஃபோர்ஸ் டேன்னு கொண்டாடப்படுகிறது. அந்த ஏர்ஃபோர்ஸ் டே தினத்தில் இந்த மாதிரி சாகசங்கள் செய்வாங்க. அது அன்றைய நாள் வந்து ஏதோ ஒர்க்கிங் டேங்கிறதுனால இது ஆறாம் தேதியே செய்கிறாங்க. இந்த சாகசங்கள் செய்யும்போது பல குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு சந்தேகம் வரும். நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி ஆரஞ்சு கலர், வெள்ளை கலர், பச்சை கலர்லாம் புகை விட்டுக்கிட்டே ஃப்ளைட்லாம் நிறையா டைவெல்லாம் அடிப்பாங்க. அதில் நிறையா ஆர்டின்லாம் வரைஞ்சி காமிப்பாங்க. அந்த மாதிரி பல சாகசங்கள் செய்வாங்க. இது எப்பட்றா ஃப்ளைட்லேருந்து கலர் கலராக புகை வருது, சினிமா மேஜிக் மாதிரி இருக்குது என்ன சொல்லும்போது அதோட கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துலலாம் பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேஸ்ட் நம்ம பிதுக்கும் போது அதில் கோடு கோடாக ப்ளூ இல்லை ஆரஞ்சு கலரில் கோடு கலந்து வரும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி என்ன பார்த்தா அந்த பேஸ்ட் வெளிப்படும் பகுதியான அந்த மூடி பகுதியில் சில கலர்கள் கட்டியாக ஆக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதில் பட்டு வரக்கூடிய வெள்ளை கலர் பேஸ்ட் மேலே அழகாக கோடு கோடாக கலர்கள் இருக்கும். அதுபோல தான் இந்த வெண்மையாக ஜெட் புகை, வெள்ளையாக இருக்கிற ஜெட் புகையில் தேவையான அளவுக்கு இந்த வெளிப்பட்டு வெளியில் வரும் இடங்களில் வண்ண பவுடர் புகையோடு சேர்க்கும் ஒரு மெக்கானிசத்தை வச்சுருப்பாங்க. அதனால் அந்த வெள்ளை புகை வரும்போது அந்த பவுடரும் எந்த கலரில் சேர்க்குறோமோ அந்த கலர் பவுடரும் சேர்ந்து கலர் கலராக புகை வர்றது. அதில் அந்த எட்ஜு டெய்ல் பகுதியில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் தான் அது. அந்த தின் ஏர் அது கூட கலக்கும் போது அது டென்ஸ் ஏராக மாறி கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் அது வானத்தில் கலர்ஃபுல்லாக தெரியுதுங்கிறது இந்த சிம்பிள் மெக்கானிசம். அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை டிவியில் காமிக்கும் போது கூட நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது வர்றதுக்கு அந்த டெக்னிக் என்ன யூஸ் பண்ணுறாங்கங்கிறத சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.